சம்புகன் கதை உங்களுக்கு தெரியும், ஏகலவன் கதை உங்களுக்கு தெரியும், பல கதைகள் இருக்கின்றன. ஒருவன் தன்னுடைய ஜாதி தர்மத்தை மீறி நான் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அல்லது கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவன் கொளுத்தப்படுவான். ஆனால் அவங்க ஜோதியில் கலந்துட்டாங்கன்னு சொல்கிறான். நம்ம சொல்கிறத கொளுத்திட்டான்னு, அவன் ஜோதியில் கலந்து விட்டான், தெய்வத்துடன் போய்விட்டார்கள். இன்றைக்கும் நந்தனார் கதை தெரியும். இப்படிப்பட்ட ஓ வாய்மொழி கதைகள் இன்றைக்கும் உலவி வருகின்றன என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உன்னுடைய இழுத்த கோட்டை தாண்டி போவாது, இந்த கோட்டை தாண்டக்கூடாது. அதைத்தான் ஜா அப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய எல்லைக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஜாதி மட்டும் நல்ல மேலே ஜாதியாக இருக்கும், யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர்களுக்குத்தான் படிப்பு குத்தகை. இதைத்தான் டாக்டர் Ambethkar அவர்கள் உடைக்க முற்பட்டார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு Ambethkar என்று நான் சொல்லும் பொழுது பெருமையாக பேச வேண்டும். அது ஏதோ ஒரு ஜாதிக்கு ஏற்பட்ட தலைவர் அல்ல. அதையெல்லாம் மீறி இந்தியாவை தீர்க்கதரிசியாக, இந்தியாவில் இருக்கிற மக்களை ஒன்றாக்கக்கூடிய, இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறோம் என்றால் இந்த மக்களை சேர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அவர் உருவாக்குகிறார்கள். அந்த அரசமைப்பு சட்டத்தில் அர்ணாசிரமத்திற்கு இடமில்லை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வரிகள் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பிறனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் மட்டுமே நாம் மனிதர்களாக மதிக்கப்பட்டோம். நாம் சொல்லக்கூடிய யாவரும் கேளீர் என்று சொன்னால் அந்த யாவரும் கேளீருக்கான ஆதாரம், அதற்கான உரிமை, அதை அடிப்படை உரிமையாக இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறதால் அது டாக்டர் Ambethkar அவருடைய ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ளும்.